ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வெள்ளை பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசியை தண்ணியில் ஒரு நல்ல தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது வந்து ஊற வச்ச பச்சரிசி தான். இப்போ நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு ஏ ஒரு மூணு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இது கூடயே தேங்காய் சில் ரெண்டு வாழைப்பழத்தை குட்டி குட்டியாக வெட்டிட்டு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் ஏலக்காயும் தேங்காய் சில்லும் போட்டிருக்கோம். நம்ம இது கூட இப்போ நம்ம ஊற வச்சுருக்க பச்சரிசியெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மிக்சர் ஜாரில் பச்சரிசியை போட்டாச்சு. இப்போ நம்ம லேசாக அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம லேசாக அரைச்சிருக்கோம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு வாழைப்பழத்தையும் இது கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், வாழைப்பழத்தெல்லாம் போட்டாச்சு. இது நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தோசை மாவு பக்குவத்துக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக மாவு அரைச்சிட்டோம். இப்போ நம்ம இது கூடயே ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. நம்ம பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு குழிப்பனை சட்டியை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம குழிப்பணியாரத்தை ஒவ்வொன்றா சுட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒவ்வொரு குழியிலையும் அந்த மாவு எடுத்து ஊற்றுங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா குழியிலையும் நம்ம ஊற்றியாச்சு பணியாரத்தை. இப்போ பாருங்கள், நம்ம பணியாரம் ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பணியாரத்தை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு பணியாரத்தை நம்ம திருப்பி போட்டாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா பணியாரத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்போ இன்னொரு பக்கமும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பணியாரம் வெந்துருச்சு, ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான வெள்ளை குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.